Black and white நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் வலைபேச்சு அந்தணன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாரதி கண்ணன் டைரக்டராக இருந்தவர், அவர் இப்போ சீரியல்லையும் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் யூடியூப்புகளில் நிறைய பேட்டி கொடுக்குறாரு. அதில் விஜயோட அரசியல் பற்றி பேசியிருக்கிறார். அவர் கிரிக்கெட்டோட ஒரு கம்பேர் பண்ணி விஜயை எதிர்த்து இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் வந்து ஒரு ஆஸ்திரேலியா கிரிக்கெட் டீம் மாதிரி இருக்கிறாங்க, இவர் ஒரு ஜிம்பாப்வே டீம் மாதிரி இருக்கார்.
டீம் மாதிரி இருக்கு.
இப்போ அதனால் அங்கே வலிமையான இந்த மாதிரியான வேற பேட்ஸ்மேன்களை இவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து கட்சியில் வச்சாதான் இவரால் எதிர்த்து போட்டி போடுறது களம் அப்போ தான் சரியாக இருக்கும். ஆனால் சினிமாக்காரங்ககிட்ட ஒரு சின்ன மைனஸ் இருக்குது. என்னென்னா, அதுவும் கதாநாயகர்களாக இருந்தவங்க என்னன்னாக்கா அடுத்தவங்க சொல்கிறத கொஞ்சம் ஏற்றுக்கிறது சிரமம். ஏன்னா இவங்க சொல்லியே பழக்கப்பட்டுட்டாங்க, அது கொஞ்சம் ஒரு மைனஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இது ரெண்டுமே பாரதி கண்ணன் பார்வையிலிருந்து சரியான பார்வைன்னு பார்த்துக்க முடியுதா, இல்லை ஒரு கற்பனையில் இல்லைன்னா அந்த அளவு இன்னும் இன்னைக்கு இருக்க அரசியலை புரிந்து கொள்ளாமல் பேசுகிறார் அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியுமா?
இந்த கிரிக்கெட் தொடர்பாக அவர் நிறைய உதாரணங்கள்லாம் சொல்கிறாரு, நம்ம கவனிச்சுட்டு இருக்கோம். அவருக்கு என்னென்னா, vijay அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, அவர் தனியாக களத்தில் நின்னா ஜெயிக்க முடியாதுங்கிறத இந்த மாதிரி உதாரணங்களோட சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் சொன்னது ஒரு வகையில் சரிதான். ஆக்சுவலாக இந்த நடிகர்கள், அதுவும் பெரிய நடிகர்கள், இன்னொருத்தர் சொல்கிறத டக்குன்னு ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னென்னா எல்லாரையுமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தே பழகுனவங்க, அவங்க ஒருத்தர் சொல்லி கேட்க மாட்டாங்கங்கிறதும் கிட்டத்தட்ட உண்மைதான். பட் விஜயை பொறுத்தளவுக்கு அவர் வந்து உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து இந்த அரசியல் செய்தியாளர்கள் நிறைய பேரை நீங்கள் பார்க்குறீங்க. அவரும் வந்து தொடர்ந்து இங்கே நமக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, பின்னாடி எப்படி இருந்துச்சு, நாம் அந்த அரசியலை எப்படி நகர்த்திட்டு போகணுங்கிறதெல்லாம் ஆலோசனை பண்ணுறாரு. சும்மா வந்து ஏதோ எடுத்தோம் கௌத்தம்லாம் அவர் வந்து உட்காந்துல்ல, அவர் நிறையா கவனிக்கிறாரு. இந்த விமர்சனங்களையும் அவர் கேட்டுக்கிட்டே இருக்கார். ஒவ்வொருத்தர் பேசுகிற விமர்சனங்கள் அவர் வெளியில் வரமாட்டேங்கிறாருங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காரு. அதனால் இப்போ பாரதி கண்ணன் சொன்னதை ஒரு காதுக்கு போச்சான்னு நமக்கு தெரியாது. பட் நிறைய பேர் இது மாதிரி சொல்கிறாங்க, இங்கே கூட்டணி வைங்க, அவரை உள்ளே கொண்டு வாங்க, இவரை உள்ளே கொண்டு வாங்க, அது உங்களுக்கு பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே பலவீனமாகறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நாஞ்சில் சம்பத்தெல்லாம் போகிறாரு, இவர் அங்கே போய் எதிர்பார்த்தது நடக்கலைன்னு வைங்களேன், திரும்பி வந்து என்ன பண்ணுவார், வண்ட வண்டியே திட்டுவார் எல்லா இடத்துலையும் உட்காந்து. இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்கும். இப்போ ஐயநாதன் உள்ளே போனார், அவர் ஒரு எதிர்பார்ப்போடு போனார். இவர் வெளியில் வந்து என்ன பண்ணுறாரு, அவருக்கு எந்த கெப்பாசிட்டியும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காரா. அப்போ ஒருத்தர் உள்ளே சேர்க்கறதுக்கே பயப்படுற அளவுக்கு சூழலை இவங்களே கிரியேட் பண்ணி விட்டுறாங்க. அப்போ பல்வேறு கட்சிகள்லேருந்து வர்றவங்கள முதல்ல சேர்த்து கட்சி பணி ஆற்றுங்கன்னு சொல்கிறதுக்கும் ஒரு பக்கம் பயம் இருக்குது. இன்னொரு பக்கம் ஒரு கட்சியை நம்பி கூட்டணியும் வைக்க முடியாது. ஏன்னா அவர் தலைமையில் வர்றது தான் கூட்டணின்னா ஒரு இறுதியாக உறுதியாக நிற்கிறாரு. அப்போ பெரிய கட்சிகள் வருவதில் பல சிரமங்கள் இருக்குது. அப்போ இந்த தேர்தல் நகர நகர அவருக்கான செல்வாக்குகள் எப்படி இருக்குது, ஏன்னா அடுத்தடுத்து பொதுக்கூட்டங்கள், சின்ன சின்ன மாநாடுகள்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ அதெல்லாம் பண்ணும் பொழுது ஒருவேளை நமக்கு இன்னும் வந்து அந்த கூட்டம் கேதராகி நமக்கு அது ஓட்டாக மாறும்ல அவர் நம்பலாம். அது ஒருவேளை உறுதியாக தெரிஞ்சதுன்னா இப்போ இருக்கிற மாதிரியே தான் இருப்பார் vijay, மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இல்லைங்க, நீங்கள் வந்து இந்த பதினஞ்சுலேருந்து இருபது தாண்ட மாட்டீங்க, அல்லது பதினஞ்சுங்கிறதே போலியானது, பதினஞ்சு பர்சன்ட் வர்றதுங்கிறதே இல்லை அப்படின்லாம் இருந்ததுன்னா அப்போ வேணால் அவர் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாமே தவிர தொடர்ந்து கண்காணிச்சுட்டு தான் இருக்கார். இப்போ பாரதி கண்ணன் மாதிரி ஒருத்தர் சொல்வதை அவர் ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா இவர் ஒரு சினிமா டைரக்டர், அவ்வளோதான்.
இல்லை, சினிமாவுக்கே ஒரு உரித்தான அது ஒரு கதாநாயகர்களுக்கு உரித்தான ஒரு இலக்கணம் மாதிரியே இருக்குமா அது மாதிரியே?
அது கட்டாயமாக உண்டுங்க.
ம்.
பல பெரிய நடிகர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள்ட்ட ஒரு மாதிரி பழகுவாங்க. அவங்களோட பழகும்போது ஏன் நல்லா தானே இருக்கார், எல்லாரும் மாதிரி தானே அவர் இருக்கார், இவர் ஏன் இப்படிலாம் வெளில பேசுகிறாங்கன்னு நமக்கு தோணும். ஆனால் அங்கே சினிமா ஏரியான்னு ஒன்று இருக்குது. அங்கே போயிட்டீங்கன்னா அவங்க மகாராஜா மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களுடைய ஆட்டிடியூடே வேறு மாதிரி தான் இருக்கும். அவங்க தான் ஈஸியாக வந்து அரசியலோட ஜெல்லாக முடியாது. ஏன் சிரஞ்சீவியெல்லாம் கடை மூட்டு போனார்? அவரெல்லாம் வந்தாருன்னா சுற்றி ஒரு ஐம்பது அடி தள்ளி தான் நிற்பாங்க, யாரும் பக்கத்தில் வந்து நிற்க மாட்டாங்க. அந்த வேர்வை நாத்தமே படாமன்னு ஒரு அவர் திடீர்னு ஒரு நூறு பேர் வந்து தலைவான்னு கட்டி பிடிக்கும்போது என்னடா அப்படி குப்புன்னு அடிக்குதம்மா, புரியுதா உங்களுக்கு? இது வந்து அதை அவங்களால ஏற்றுக்க முடியாது. அப்போ வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், ஒரு ஒரு மினுக்கான அரசியல் பண்ணுவோம்லாம் பல பேர் ஒதுங்கி எல்லாம் போயிருக்காங்க. அவங்களால ஈஸியாக ஜெல்லாக முடியாது.
ஆனா அதெல்லாம் கடந்து தானே எம்ஜிஆர் இருந்ததுனால தானே அந்த ஒரு பர்சனல் அட்டாச்மெண்ட், அந்த சென்டிமெண்ட்ன்றதை வந்து எம்ஜிஆர் கடைபிடித்தனால தானே வெற்றி பெற்றாருன்னு சொல்ல முடியும்.
அதுதாங்க எம்ஜிஆர்லாம் ஒரு உதாரண புருஷங்க.
ஏன்னா இப்போ நான் நானே வந்து ஆழ்வார்பேட் சிக்னலில் ஒரு சுமை தூக்குற ஒரு தொழிலாளி ரிக்ஷா வச்சிருக்கிறவர், அவர்கிட்ட எம்ஜிஆர் படம் வச்சிருந்தப்ப கேட்டேன், எம்ஜிஆர் படம்லாம் வச்சிருக்கிறீங்களே, எப்போ எம்ஜிஆர் மறைந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் நான் அவர்கிட்ட கேட்கும்போது சொன்னது, இந்த சிக்னலில் நான் எம்ஜிஆர்கிட்ட கை கொடுத்துருக்காங்கன்னாரு.
ம் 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 ஓ
அவருக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள தொடர்பு அவ்வளோதான்.
அது சரி, அது சரி.
ஆனா அதை இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்தும் அவர் எம்ஜிஆரை நேசிக்கிறாருன்னா அந்த அந்த அட்டாச்மெண்ட் எல்லாம் ஏன் உங்களுக்கு வரமாட்டேங்குது? அப்ப அரசியலுக்குன்னு வந்துட்ட போது அது தேவைப்படுது இல்ல.
ஆ அதான் இப்போ நம்ம வந்து கொரோனா டைமில் அந்த சானிடைசர்லாம் யூஸ் பண்ணணும். உங்களுக்கு தெரியும், எல்லாருமே சானிடைசர் யூஸ் பண்ணணும், பையிலே வச்சுட்டு திரிஞ்சோம். ஆனால் கொரோனாலாம் வருவதற்கு பல வருடங்களுக்கு முன்னாடிலேருந்தே சானிடைசர்னு உன்னோடய சுற்றிட்டு இருக்கார் அஜித். யாருக்கா கை கொடுத்தா உடனே சானிடைஸ் பண்ணிப்பார் கையை. அவர் ரொம்ப அந்த சுகாதாரம் அப்படி இப்படின்னு ரொம்ப கவனமாக இருப்பார். இப்போ அவரை நீங்கள் அரசியல் கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, யாரை கட்டி பிடிப்பார் அவர், யாரை கை கொடுப்பார்? புரியுதா உங்களுக்கு? அப்போ அவங்களுக்கு ஒரு சிரமம் இங்கே இருக்குது. அந்த சிரமத்தை உடைச்சிட்டு அவங்க வெளியில் வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. வந்தால் தான் அரசியல். நீங்கள் நான் வந்து இப்படி தான் இருப்பேன், எனக்கு எனக்கு நான் நினச்ச அரசியல் வரணும்னா அது வராது. எம்ஜிஆர் வந்து நான்லாம் இப்போது சின்ன பையனாக இருக்கும்போது திமுக கலை நிகழ்ச்சி நடக்கும். அந்த கலை நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் மாதிரி வேஷம் போட்டு ஒருத்தர் வந்து ஒரு கழுவியை கட்டி பிடிப்பார். கட்டி பிடிச்சிட்டு அந்தாண்ட போன பிறகு ஐயோ கருமம் நாறுதுடா அப்படின்னு போய் குளிக்கிற மாதிரி காட்சியெல்லாம் அவங்க மேடையிலே பண்ணுவாங்க. எம்ஜிஆர் வந்து லக்ஸ் சோப் போட்டு குளிப்பார், ஒரு கிழவியை கட்டி பிடிச்சிட்டாருன்னா அப்படிலாம் பண்ணுவார் அப்படின்னு அவங்க கிண்டல் பண்ணுவாங்க.
பட் அது யதார்த்தமா அல்லது பொய்யா இவங்க சொல்கிறாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அன்னைக்கே அது எல்லாரையும் கவர்ந்தது. எம்ஜிஆர் வந்து யாரோ ஒரு வயதானவரை கட்டி பிடிப்பார், ஒரு மூதாட்டியை கட்டி பிடிப்பாருங்கிறது தானே இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற ஒரு விஷயம். அதை வந்து vijay செய்யணும்னு எதிர்பார்த்தா நடக்காது. புரியுதா உங்களுக்கு? பட் என்னன்னா இன்னைக்கு அவர் அவர் கூட வர்ற அந்த செக்யூரிட்டிஸு, அவங்க பாடி, அவங்க தூக்கி அப்படியே அசால்ட்டாக வீசுறாங்க.
ஆனால் நம்ம மக்களுக்கு இன்னமும் எவ்வளோ காலங்கள் மாறி இருந்தாலும் படித்திருந்தாலும் அந்த பிரபலம் சினிமா நடிகர்கள் இல்லை அரசியல் தலைவர்கள் அப்படின்னும் போது அந்த பர்சனல் அட்டாச்மெண்ட்டுக்கு இன்னமும் ஒரு மனம் அப்படி தேடிட்டு இருந்தானே மக்கள் இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரீசண்டாக வீடியோ என்னன்னு தெரியல, சோசியல் மீடியாவில் நடிகர் சந்தானம் மருதமலைக்கு ஏதோ போயிட்டு வராரு. அங்கே கூட ரெண்டு பேரும் ஒடியாந்து ஒரு ஃபேமிலியோட விடாமல் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் வராங்க. இப்போ அவர் ஒரு கோயில், அவர் ஒன்றும் அரசியலுக்கு வரல, இருந்தாலும் ஒரு நடிகர்ன்ற தன்மையில் கோயிலுக்கு வந்தவர்கிட்ட கூட அதை கவனத்தை விட்டுட்டு இங்கே வராங்க. நம்ம நிறைய சினிமா பிரபலங்களை பார்க்குறோம். திருவண்ணாமலை கோயிலுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, மக்கள் அப்படி ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் இயற்கை தானே, வேற வழியில் இல்லை. அதான் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் ஏன்னா அவங்களுடைய அபிமானத்தை பெறணும்னா கை கொடுத்தாலும் ஃபோட்டோவுக்கு நிற்கனாலும் நின்று ஆக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது தானே.
இல்லைங்க, இன்னைக்கு மனநிலை கொஞ்சம் மாறி இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எவ்வளோக்கு எவ்வளோ பந்தா பண்ணுறாரோ அதையே இப்போ ப்ரைஸ் பண்ணி பேசுகிற கூட்டம் இன்னைக்கு வந்துடுச்சு. வர்றா vijay வராரு, பின்னாடி வந்து எவ்வளோ செக்யூரிட்டி பற்றி அவருக்கு, கிட்ட நெருங்க முடியுமா என் தலைவனை, அதை பெருமையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அது வந்து குளோரிஃபை ஆகுது. அப்படிங்கும்பொழுது இன்னும் ஒரு பெரிய கூட்டத்தை வச்சு தடுத்து கிடுத்து அதை ஒரு பந்தா சினிமாவில் அவர் எப்படி ஒரு ஒரு இன்ட்ரோடக்ஷன் சீன் இருக்கோ அந்த மாதிரி அவர் மொத்தத்தையுமே ஒரு இன்ட்ரோ சீன் மாதிரியே உருவாக்குறாரு. அப்போ அதை கவருகிற கூட்டம் ஒன்று இங்கே இருக்குது. அடடா இது கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குது, ஒரு தலைவன்னா இப்படி தான் கெத்தாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கூட்டம் ஒன்று வந்துட்டு இருக்கிறதுனால அது ஒர்க் அவுட் ஆகுது. இது வந்து பழைய காலம் எம்ஜிஆர் வந்து அவர் கட்டி பிடிச்சதெல்லாம் பழைய காலம். இன்றைக்கி அவர் அப்படியே தானே அக்செப்ட் பண்ணுறாங்க. விஜயை வந்து இவ்வளோ கூட்டம் ஏன் வருது? அவர் எப்பயாவது வெளியில் வர்றாரு, பல நேரங்களில் பனையூர்லேயே இருந்துடுறாரு, எப்பயாவது வெளியில் வர்றாரு அல்லது எங்கேயாவது பார்க்குறாரு. ஆனால் இவ்வளோ கூட்டம் ஏன் வருது? அதை ரசிக்கிறான், ஏற்றுக்கிட்டான். ஏற்றுக்கிட்ட பிறகு நம்ம பேசுறதுல என்ன இருக்குது? இன்னொன்று பாரதி கண்ணன் பேசுகிறத அவர் கேட்பாரான்னு கேட்குறீங்க, அதெல்லாம் பார்க்கவே மாட்டார் அவர். ஏன்னா அவரை பொறுத்தளவுக்கு பாரதி கண்ணன்கிறவர் யாரோ ஒருத்தர் சினிமாவில். இதே வந்து ஒரு அரசியல் நிருபர் பேசுகிறாருன்னு வைங்களேன், அதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ யாரோ ஒருத்தர் பல வருஷமாக அரசியலில் இருந்தவர், இப்போ மணி மாதிரி ஒருத்தரோ, இப்போ குபேந்திர சார் மாதிரி ஒருத்தரோ, லட்சுமணன் சார் மாதிரி ஒருத்தரோன்னா ஏதோ அவங்க சொல்கிறாங்களே என்னன்னா அவர் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ இங்கே உட்காந்து அவர் அதை தான் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த அரசியல் திறனாய்வாளர்கள் நம்மளை பற்றி என்ன பேசுகிறாங்க, நம்ம கட்சியை பற்றி என்ன பேசுகிறாங்க, எல்லாத்தையும் கேட்குறாரு அவர். அப்போ அதில் வந்து ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் பாரதி கண்ணன் மாதிரி சொல்கிறவங்கள ஒரு ஒரு சினிமாக்காரரை தான் பார்ப்பார், அது ஒன்றும் பெருசாக ரியாக்ட் பண்ணிக்க மாட்டார்.
கமல்ஹாசன் திரைத்துறையிலேருந்து வந்தவர், கட்சி ஆரம்பித்தார்.
இன்னைக்கு திமுக கூட கூட்டணிக்கு போயிருக்காரு. ஆனால் திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் சந்தித்த தேர்தலுக்கு முன்பாக திமுகவை எதிர்ப்பதற்காக ஒரு டிவி பெட்டியை ரிமோட்டை தூக்கி வீசி உடைச்சதெல்லாம் இருந்தது. அது கடுமையான விமர்சனம் திமுக கூட்டணிக்கு போனதுலேருந்து கமல்ஹாசன் மீது வைக்கப்படுற ஒரு விமர்சனமாகவே தொடர்ந்துகிட்டு இருக்குது. ஆனால் அதற்கு இன்றைக்கி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி கமல்ஹாசன் பேசியிருக்காரு. அதாவது ரிமோட்டை தூக்கி உடைச்சேன், இன்றைக்கி கூட்டணிக்கு ஏன் போனேன்னு கேட்குறாங்க. ஜனநாயகத்தில் இந்த தொல்லைகள் தொடர தான் செய்யும், எதிர்ப்பு இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த ரிமோட்டை தூக்கி போட்ட ரிமோட்டை தூக்கிட்டு டெல்லிக்கு ஓடுறான், அதனால ஒழிச்சு வைக்க வேண்டியது இருக்குது, இனி மாறி மாறி வீசிக்க கூடாது அப்படின்றனால எடுத்து ஒழிச்சு வச்சிட்டோம், இது புரிஞ்சவங்களும் தெரிஞ்சுங்க அப்படின்ற மாதிரி அரசியல் இதுதான் அப்படின்றத புரிஞ்சுக்குங்க அப்படின்றார். அப்போ ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரா? இதை தானே தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் அவ்வளோதான் அப்படின்றது விஷயமா கமல்ஹாசன் சொல்றாரா?
புரிஞ்சவங்க புரிஞ்சுங்கன்னு அவர் சொல்றத புரிஞ்சுக்கிற மாதிரியே சொல்லலாங்கிறேன் நான்.
ம்
அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனையே அதுதான்.
ம்
இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் என்ன சொல்ல வந்தார் ஏன்னு பல பேருக்கு புரியாது, அவர் யாரை சொல்றாருன்னு புரியாது.
ம்
அப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் ஏன் திமுகவோடு இணைந்தேன் தெளிவாக சொல்லுங்கள். இன்ன காரணத்துக்காக நான் இணைந்தேன். ஏற்கனவே வந்து இங்கே திமுக அண்ணா திமுக இருக்கிற இருந்த போட்டி இப்போ மாறுது. அந்த போட்டிக்கு பின்னால் பிஜேபியினுடைய கைங்கரியம் இருக்குது. அப்போ நாம் வந்து அவங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுனால நான் இவங்களோட சேர்ந்தேன். ஏதோ ஒன்று அப்படி சொல்லணும்ல.
ஆனா இன்னொரு விஷயமும் அதுக்குள்ள கொண்டு வர்றாரு. எப்படின்னா, இதற்கு தீர்வு மாற்று அரசியல்னு சொல்றாங்க. மாற்று அரசியல்ன்றதே பாசிசம் அப்படின்றாரு.
ம்
அப்ப அந்த மாற்று அரசியல் பாசிசம் அப்படின்னு அவர் சொல்றதுல ஒரு vijay ஒரு உள் அரசியலுக்குள்ள இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அதுதாங்க கமல்கிட்ட இருக்கிற பிரச்சனையே அதுதான். இப்போ இதே மாதிரி ஊர் ஊராக பிரச்சாரத்துக்கு போகிறாருன்னு வச்சுங்களேன், அவர் யாருக்கு ஓட்டு கட்டு வர்றாருன்னு ஒருத்தனுக்கும் புரியாது. நீங்கள் அரசியலுங்கிறது நீங்கள் நேரடியாக சொல்லணும். அப்போ எல்லாமே பாமர மக்கள் தானேங்க. நீங்கள் அவங்கள்ட்ட பூடகமாகவே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா புரிஞ்சவங்க புரிஞ்சுங்கிறதுக்கு இது என்ன சினிமாவா? இங்கே சினிமா மூணு கேட்டகரியில் இருக்குது. ஒன்று ஒரேடியாக மசாலா, இன்னொன்று ஒரு ஒரு கமர்ஷியல் படம், அதை தாண்டி ஒன்று அவார்டு ஃபிலிம்ஸ்னு இருக்கும். அது அரை மணி நேரம் ஒரே காட்சி நடந்துகிட்டே இருக்கும். ஒரு சொம்பு தூக்கிட்டு ஒருத்தர் நடந்து போயிட்டே இருப்பார். அது வாட்டர் இருக்கும், அது புள்ளியாக மறைகிற வரைக்கும் வச்சுருப்பாங்க. அது ஒரு கேட்டகரி. நீங்கள் அந்த கேட்டகரியில் இருந்துட்டு மசாலா கேட்டகரிக்கு பதில் சொல்லணும்னா நடக்குமா? அப்போ அவங்க லெவலுக்கு இறங்கி வரணும். வந்து இதுதாங்க நான் சொல்ல வர்றேன் அப்படிங்கிறத தெள்ளந்தெளிவாக சொன்னால் தானே ஏதோ கமல் இதெல்லாம் சொல்கிறாருன்னா கேட்க முடியும்.
யாரை எதிர்க்கிறார், யாரை ஆதரிக்கிறார் அப்படின்னு புரியுறதுல.
அவ்வளோதான். அது திட்டவட்டமாக சொல்லுங்கிறேன் நான்.
ஆமா, ஆ
இப்போ வரைக்கும் நமக்கு புரியல அவர் யாரை சொன்னாருன்னு. அதான் அதில் இருக்கிற பிரச்சனை.
நன்றி சார்.
நன்றி.